கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி அன்னபாக்கியம். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தும் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இதுதான் நமக்கு தெய்வாதி தேவன் தருகிற வசனம். தாவீதை கூட தேவன் இப்படி தான் நடத்தினார் இல்லையா? சொந்த மாமனாராகிய சவுல் கூட தாவீதை கொலை செய்யும்படியாக விரட்டி அடித்தார். ஆனாலும் தேவன் அவரோடு கூட இருந்தார். அந்த தாவீது சிக்லாகு என்கிற இடத்துல அமலேக்கியரால் அவருடைய எல்லா காரியத்தையும், மனைவி, மக்கள், எல்லா காரியத்தையும் அமலேக்கியர் சூறையாடின போதும் கலங்கி கண்ணீரோடு தேவனிடத்தில் நின்றார். அப்பொழுது சுகு கூட இருந்த ஜனங்கள் கூட அவரை கல்லெறிய நினைத்த போது தேவன் எல்லாவற்றிலும் அவரை விடுவித்து இழந்து போனவைகளை பெற்றுக்கொள்ள செய்தார். அது மட்டுமல்லாது சவுலை தள்ளி தாவீதுக்கு அந்த அரியாசனத்தை கொடுத்து தாவீதை மகிழச் செய்தார். செழிப்பான இடத்துல தாவீதை நிற்கச் செய்த தேவன் இன்றைக்கு நீங்கள் கூட அத்தியாவசிய செலவுக்கு கூட பணம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை, படிக்க பிள்ளைகளை வைப்பதற்கு பணம் இல்லை என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லி தவித்து கொண்டு இருக்கிறீங்க. வருமானம் இல்லை, வேலைக்கு கணவர் போகலை என்று சொல்லி அநேக பிரச்சனையோடு நீங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். செழிப்பான இடத்தில் உங்களை கொண்டு வந்து விடுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். தாவீது தேவனிடத்தில் காத்திருந்தது போல நாமும் தேவனுக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் நம்மளையும் அந்த செழிப்பான இடத்துல நடக்க செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராகமே.